ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நல்லா மொறு மொறுன்னு வாழைப்பூ பகோடா எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிறத கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வாழைப்பூ பிடிக்குன்னா இந்த வீடியோவுக்கு குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து வாழைப்பூவை வந்து நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் அரியெல்லாம் தேவையில்லை, உள்ளே இருக்கிறத மட்டும் சுத்தம் பண்ணிவிட்டு முழுசாகவே வந்து வாழைப்பூ வந்து எடுத்துங்க. இந்த பகோடா நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சுருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போது இதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு என்னென்ன மசாலா சேர்க்கலானுங்கிறத பார்க்கலாம். இப்போ நல்லா சுத்தமாக கழுவிட்டு தண்ணியை வந்து வடிகட்டிட்டேன். இதில் வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு கப்பு கொஞ்சம் கூட கடலை மாவு சேர்க்குறீங்கன்னா அதில் அரை கப்பு அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கலாம். இது கூடயே அரிசி மாவு கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் சேர்க்குறதால நல்லா crispy யாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிட்ற மாதிரினா மிளகாய்த்தூள் அதிகமாக சேர்த்துங்க. தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்ற வேணாம், நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வாழைப்பூவில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. சின்ன பசங்கள்லாம் சும்மா கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இது மாதிரி பகோடாலாம் போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை இப்போ நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணியை தெளித்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிங்க. நல்லா வந்து எல்லா இடத்துலையும் தண்ணி படுற மாதிரி நல்லா தெளித்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கூட தண்ணி போயிடக்கூடாது. ரொம்ப கூட தண்ணி போயிட்டுனா மாவு தனியாகவும் வாழைப்பூ தனியாகவும் வந்து எண்ணெயில் வந்து பிரிஞ்சு வந்து வந்துடும். அதால் கொஞ்சம் நல்லா திக்காகவே வந்து இதை வந்து பெசரி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து இது வந்து திக்காக இருக்கணும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு அது இருக்குன்ட்டு. இப்போ வாணல் வந்து அடுப்பில் போட்டுட்டு பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடாகிற அளவுக்கு விட்டுருங்க. இப்போ நல்லா சூடாகிட்டு பாருங்கள் எண்ணெய். நான் ஒரு சின்ன பீஸ் வந்து போட்டு பார்த்தேன் எண்ணெய் சூடாயிட்டான்ட்டு. இப்போ வந்து நம்ம வாழைப்பூ பெசரி வச்சுருக்கதை எடுத்து எண்ணெயில் வந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் உதிரி உதிரி விட்டு போடுங்க. அப்போ தான் வாழைப்பூ வந்து தனித்தனியாக வரும். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து கால்சியம், இரும்பு சத்து, பாஸ்பரஸ்லாம் அதிகமாக வந்து இருக்குது. இதை திருப்பி திருப்பி விட்டு கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து பொரித்து எடுத்துக்கணும். இது வந்து இந்த கலர் இந்த எல்லோயிஷாக தான் இருக்கும். நான் கலர் மாவுலாம் எதுவும் சேர்க்கலை. நீங்கள் பஜ்ஜி மாவுலலாம் தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க, அது மொறு மொறுன்னு இருக்காது. இதே மாதிரி கடலை மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் சேர்த்தா தான் நல்லா crispy யாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து வேறு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரியே அடுத்ததையும் வந்து போட்டு வந்து எடுத்துக்கிறேன். முடிஞ்ச அளவு கையால் வந்து பிரித்து விட்டு உதிரி உதிரியாக வந்து போடுங்க. அப்போ தான் அந்த வாழைப்பூ வந்து தனித்தனியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வாழைப்பூ பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு குட்டியாக ஒரு லைக் பண்ணுங்கள். நல்லா crispy யான மொறு மொறுன்னு வாழைப்பூ பகோடா வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். Thank you, bye friends, thanks for வாட்சிங். அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபி வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ்.